ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஜெபம். அன்பும் இரக்கம் நிறைந்த மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தேவரீர் எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் ஆண்டவரே நீர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக நாங்கள் சோத்தரிக்கிறோம் சுவாமி. கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிற தேவன் நீர் ஆண்டவரே. சோத்திரம். அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி. நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர், பரிசுத்தரப்பா, பரிபூரணரப்பா, மகிமையானவர் அப்பா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த குழுவில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராய் சந்திங்க, குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை சோத்தரிக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம். ராஜாதி ராஜாவே, கல்வாரி அன்பே உம்மை துதிக்கிறோம். கர்த்தாதி கர்த்தரை உம்மை துதிக்கிறோம். மகிமையின் தேவனே உம்மை துதிக்கிறோம். ராஜாதி ராஜாவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ராஜா, ஹல்லேலூயா. பரிசுத்த பிதாவே மக்கு சோத்திரம். மகிமையின் தேவனே மக்கு சோத்திரம். மகத்துவமானவரே மக்கு சோத்திரம். ரட்சிப்பின் தேவனே மக்கு சோத்திர ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராஜாதி ராஜாவே, ரட்சகரே, பரிபூரணரே, மகிமையானவரே ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலே அப்பா மக்கு சோத்திரம். நீர் வாக்கு மாறாத தேவன் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா உங்க கிருபை வேணும், உங்க இரக்கம் வேணும் சுவாமி. ராஜாதி ராஜாவே நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி ராஜாதி ராஜாவே. ஹல்லேலூயா. ரீகா ரப லகர லரப ரப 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 ஓ ரப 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 சோத்ர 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 சோத்ர. ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்திப்பீராக, ரட்சிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே பேர் பேராய் சந்திங்க, குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வயது முதிர்ந்த விருத்தாப்பியமான மக்களை ஆசீர்வதிங்க, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க ராஜா. சோத்திரம் சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ராஜா. ஹல்லேலூயா. ஓ மகிமையான தேவாதி தேவனை சப்பா சோத்திரிக்கிறோம் ராஜா. நீர் எங்களோடு கூட இருக்கிற தயவுக்காக சோத்திரம் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
சோத்திரம் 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 சோத்திரம். வயது முதிர்ந்த விருத்தாப்பியமான மக்களுக்காக சோத்திரம் ஆண்டவரே. ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க, பெற்றோர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மக்கு சோத்திரம் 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 சோத்திரம். அனாதைகள், திக்கற்றவர்கள், விதவைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மக்கு சோத்திரம் சுவாமி. சோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி ராஜா. அல்லேலூயா. திருநங்கையர்கள், மாற்றுத்திறனாளிகளை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்திலே அப்பா. உமக்கு சோத்திரம் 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 சோத்திரம். வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுங்க. அந்நியர்கள், பரதேசிகளை ஆசீர்வதிப்பீராக. சோத்திரம் ஆண்டவரே. சோத்திரம் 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 ஆண்டவரே. பிள்ளை இல்லையே, வேலை இல்லையே, திருமணமாகவில்லையே என்று ஏங்குகிற பிள்ளைகளுடைய ஏக்கங்களை மாற்றி கொடுக்கும்படியாய் சோதரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீரே பெரியவர், வாக்கு மாறாதவர், கிருபாதர பலியாகிய கிறிஸ்து சுவாமி, நீரே ஆசீர்வதிப்பீராக சுவாமி. பரிபூரணரே மக்கு சோத்திரம், மகிமையானவரே மக்கு சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவேனா என்று ஏங்குகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ரட்சிப்பை கட்டளையிடுவீராக சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி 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 ராஜா. அல்லேலூயா. சோத்ரம் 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 சோத்ரம். ராஜாதி ராஜாவே உம்மை துதிக்கிறோம் ராஜா. மகிமையானவரே மக்கு சோத்திரம், மகத்துவமானவரே சோத்திரம், ரட்சிப்பின் தேவனே மக்கு சோத்திரம் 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 ராஜா. அல்லேலூயா அல்லேலூயா. ராஜாதி ராஜாவே சோத்திரம் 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 சோத்திரம். ரட்சகா சோத்திரம், பரிசுத்தரே சோத்திரம், பரிபூரணரே சோத்திரம், மகிமையானவரே சோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ராஜாதி ராஜாவே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி, மகிமையானவரே உமக்கு நன்றி இயேசுவின் நாமத்தில் அப்பா சோத்திரம் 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 சோத்திரம். ஆண்டவரே, திருமணத்திற்கென்று நிச்சயிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீர் நடத்தி கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் சோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலே அப்பா சோத்தரிக்கிறோம் சோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஜீசஸ் ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலே அப்பா உமக்கு சோத்திரம் சோத்திரம்.
ஆசீர்வதிங்க ஏசப்பா. கடன் பாரத்துல சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா சோத்திரம் சோத்திரம். வியாதி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. வேலை ஸ்தலத்துல உண்மை உத்தமா இருக்க உதவி செய்யுங்க. டாஸ்மார்க்கிலே கஷ்டப்படுகிற பிள்ளைகளிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். விபச்சார வேசித்தன விக்கிரகத்திலிருந்து மக்கள் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேசம் முழுவதையும் கண்ணோக்கி பாருங்க. மறுபடியும் கொரோனா வருகிறதாக கேள்விப்படுகிறோம். கொரோனா கொள்ளை நோய் எந்த கிருமிகளும் வராதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் சோத்திரத்தை ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க ராஜா. உமக்கு சோத்திரம் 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 கர்த்தாவே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. யுத்தங்களை ஓய பண்ணுங்கப்பா. யுத்தம் ஒன்றும் சமரசமான பேச்சுக்கு வரவில்லை என்றால் நாங்கள் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கி விடுவோம் என்றெல்லாம் ஆண்டவரே வதந்தி வருகிறது ஆண்டவரே. ஏசப்பா, எத்தனையோ நாடுகள் சண்டைக்கு எத்தனமாய் கொண்டிருக்கிறது, ஆயத்தமாய் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இதெல்லாம் மாற்றி கொடுங்க. இயற்கையின் சீற்றங்களை மாற்றி கொடுங்க. கொரோனா வைரஸ் போன்ற வைரஸ் எதுவும் வராதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. ஆளுகிறவர்களுக்கு ஞானம் புத்தி விவேகத்தினால நிரப்புங்க. இந்திய தேசத்தை ஆசீர்வதிங்க. இந்தியாவை ஆளுகிறவர்களுக்கு ஞானம் புத்தி விவேகத்தை தாங்க இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே. கவர்னரை ஆசீர்வதிங்க, கலெக்டர்ஸை ஆசீர்வதிங்க, பிரசிடென்ட்டை ஆசீர்வதிங்க, வைஸ் பிரசிடென்ட்டை ஆசீர்வதிங்க, பிரைம் மினிஸ்டரை ஆசீர்வதிங்க, சீஃப் மினிஸ்டர்ஸை ஆசீர்வதிங்க ராஜா. சீஃப் மினிஸ்டர், கவர்னர், கலெக்டர்ஸ் இவர்கள் மூவருக்குள்ளும் ஒருமனம் ஒற்றுமை ஏக சிந்தையை கொடுங்க. டிஐஜிபி மற்ற பெரிய department, collector department, IAS department, police department, நீதித்துறை இவைகளை எல்லாம் ஒருமனமாய் செயல்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதே போல prime minister, chief minister, governors, மேல் உள்ள மேல்கோர்ட்டு, மேலே அதிகாரங்களில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் ஒருமனமாய் இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. நாட்டிலே ஆண்டவரே பிசாசின் கிரியைகள் நடைபெறாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. நாட்டை துண்டாடுகிற எந்த அந்தகார வல்லமைகளையும் நாட்டை கிரியை செய்யக்கூடாது சுவாமி. பில்லி சூனியமோ மற்றும் பொறாமை, பெருமை, எரிச்சல் எதுவுமே அரசியல் வன்முறைகள் கடந்து வராதபடி, கிரிமினல் மைண்டு செயல்படாதபடிக்கு நீங்க பாதுகாத்து கொள்ளபடியாக நாங்கள் சூத்திரத்தை ஜெபிக்கிறோம். ஆமென். ஆண்டவரே கிருபையா இறங்குங்க ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் ராஜா, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசுவின் நாமத்திலப்பா. சோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ராஜா. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனப்பா நீரே, நீரே பெரிய காரியங்களை செய்யும்படியாக நாங்கள் சோத்தரிக்கிறோம் ராஜா. ராஜாதி ராஜாவே அப்பா, உமக்கே மகிமை வர பண்ணுங்க அப்பா, உங்களுக்கே மகிமை வர பண்ணுங்க.
ரட்சிக்கும் தேவனே கிருபையே இறங்குங்க ராஜா, இறங்குங்க, இறங்குங்க ராஜா, ஆசீர்வதிங்க ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி. நல்லவர், வல்லவர், வாக்கு மாறாதவர் அப்பா. சோத்திரம் ராஜா, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலேப்பா உமக்கு சோத்திரம் சுவாமி. ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க. நீங்க ரட்சிக்காம ஒண்ணுமே நடக்க போறதே இல்லப்பா. ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆமென் ஆண்டவரே, நீங்க ரட்சிங்க ராஜா, ரட்சிங்க ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம். சிறு தொழில் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஆசீர்வதிங்க. எல்லா மினிஸ்டர்ஸு, எல்லா எம்எல்ஏ எம்பிக்களை ஆசீர்வதிங்க. கிராம ஊழியங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கிராமத்துல நிர்வாகிகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த சேர்மன், எம்சி, இந்த சில்லறைகளை எல்லாம் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த இவர்கள் படுகிற வேதனை, படுத்துகிற வேதனை மிகுந்த கர்த்தாவே. லஞ்ச லாவண்யம் பெருத்து போய் கிடக்கிறது, அது எல்லாத்தையும் மாற்றி கொடுங்க. டாஸ்மார்க்கிலிருந்து மக்கள் விடுதலை அடைய கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. எத்தனையோ பிள்ளைகள் விடுதலை அடைந்ததாக நாங்கள் ஆண்டவரே எத்தனையோ சபைகளின் சாட்சிகள் கேட்கிறோம் சுவாமி. அப்படியாக மனம் திரும்புவதற்கு ஏதுவான வழிவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கப்பா. உலகத்திலே கிடக்கிற எல்லா காரியங்களும் மோசமானவைகள். சினிமா, அரசியல் ஆண்டவரே, இந்த டாஸ்மார்க் வைத்து செயல்படுகிற காரியங்கள், லாட்டரி சீட்டு வைத்து செயல்படுகிற காரியங்கள், விபச்சாரத்தை வைத்து கொண்டு செயல்படுகிற காரியங்கள், இவைகளெல்லாம் தொழிலாக வைத்து நடத்துகிறார்கள் ஆண்டவரே. இதெல்லாவற்றையும் மாற்றி கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் சோதரத்தை ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கொள்ளை கொள்ளையாய் பணம் சம்பாதிக்கிறார்களே தவிர அதிலே யார் நஷ்டம் அடைவார்கள், யார் லாபம் அடைகிறார்கள் என்று மக்களுக்கு அறிவில்லை ஆண்டவரே. இந்த மக்களுடைய மனநிலைமையை மாற்றுங்க. படிக்காத மக்களும் படித்த மக்களும் கூட மிகுந்த மோசமான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. பிசாசு அவர்களை வஞ்சித்து வைத்து கொண்டிருக்கிறது சுவாமி. இதிலிருந்தெல்லாம் விடுதலை கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமாய் நாங்கள் சோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி. ஆசீர்வதிங்க சுவாமி. ராஜாதி ராஜாவே, பெரிய காரியத்தை செய்ய போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற ஜீவனுள்ள தேவாதி தேவன் தாமே பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ரட்சகா, நீரே பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ராஜா. வழி நடத்துங்க தகப்பனே, வழி நடத்துங்க. தேசத்தை நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ராஜா. மகு சோதரம். சிறு தொழில் செய்கிற பிள்ளைகள், பெரிய தொழில் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, விவசாயிகள், மீனவர்களை ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே, கொலை, கொள்ளை, எல்லா விதமான துன்மார்க்கமான செயல்கள் ஆண்டவரே அது எல்லாத்தையும் எடுத்து போடுங்க ஏசப்பா. சோத்திரம். அதே போல ஆண்டவரே தகப்பனே ஏசப்பா, அந்த மத தீவிரவாதிகள் எடுத்து போடுங்க, அவர்களை ஒடுக்கி விடுங்க ராஜா. தீவிரவாதிகள் ஆண்டவரே நாட்டை துண்டாட வேண்டும். அவர்கள் இருதயம் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையிலே கடினப்பட்டு போகிறார்கள், இரக்கமற்றவர்களாக மாறிவிடுகிறார்கள் ஆண்டவரே. அப்படிப்பட்ட மக்களை நீங்க கண்ணோக்கி பார்க்க வேண்டுமாய் நாங்கள் சோதரத்தை ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க ராஜாதி ராஜாவே. பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற ராஜாதி ராஜா தாமே பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். இயேசு ஆண்டவரே பரிசுத்தவான்களை ஆசீர்வதிங்க, படுகிற பிரயாசங்களுக்கு பலன் கொடுங்க ஆண்டவரே. உமக்கு சோத்திரம் சுவாமி, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. சோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு சபையும் ஆசீர்வதிங்க. சபைகளிலே ஆண்டவரே அப்பா சபைகளை கண்ணோக்கி பாருங்க. யாசி சபை, சிஎஸ்ஐ சபை, சிஎன்ஐ சபை ஆண்டவரே சோத்திரம் ராஜா. நன்றி ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம், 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 சோத்திரம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, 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 Jesus. ரட்சிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நீர் பொறுப்பெடுத்து கொள்ளும்படியாக ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. மகிமையான தேவனே ஏசப்பா, சபைகளிலே வரங்கள் கனிகள் கிரியை செய்ய வேண்டும். ஒரு மனம் ஒற்றுமை ஏக சிந்தை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். கேரக்டர் மாற்றப்பட வேண்டும். உம்முடைய திவ்ய சுபாவத்துக்கு பங்காளிகளாக மாற்றப்பட வேண்டுமாய் நாங்கள் சோதரித்து ஜெபிக்கிறோம் சுவாமி. கிருபையினால நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க. சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமாய் நாங்கள் சோதரி ஜெபிக்கிறோம் தகப்பனே. கிருபையா இறங்குங்க, ஆசீர்வதிங்க ராஜா. உம்முடைய ஆசீர்வாதமான கரம் எங்கள் மேல் நீட்டப்படுவதாக, வழி நடத்துவீராக, பலப்படுத்துவீராக, உற்சாகப்படுத்துவீராக ஆண்டவரே. சோர்ந்து போயிருக்கிறார்கள், பின்மாறி போயிருக்கிறார்கள். சபையிலே ஒருமனம் இல்லை. சபையிலே பாஸ்டர் ஒன்றும் அசிஸ்டன்ட் பாஸ்டர் ஒன்றும் விசுவாசிகளுக்குள்ளே கூலிக்கு மாரடிக்கிற பிள்ளைகளாக மாறி இருக்கிறார்களே தவிர ஆண்டவரே ஒருவரும் உண்மை உத்தமமாய் வேலை செய்யவில்லை. ஊழியம் செய்கிறோம், அதனால்தான் இந்த பலனெல்லாம் கிடைக்கிறது என்று எதிர்பார்த்து செய்கிற பிள்ளைகள் காணப்படுகிறார்கள். எதிர்பார்க்காமல் செய்கிற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். ஆண்டவரே அதெல்லாவற்றையும் நீங்க மாற்றி கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் சோதரத்தை ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற ஜீவாதிபதியாகிய கிறிஸ்துவே, வழி நடத்துங்கப்பா, வழி நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. உன்னதமான தேவாதி தேவன் ராஜா நீர் ஆண்டவரே. சோத்திரம் ஆண்டவரே, உம்மை சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. இயேசுவின் நாமத்திலே அப்பா உமக்கு சோத்திரம், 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 சோத்திரம். Hallelujah, praise the Lord, glory to Jesus அப்பா. சோத்திரம் ஆண்டவரே, உம்மை சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பன் ராஜா, நீரே பெரிய காரியங்களை செய்யுங்க. உன்னதமான தேவாதி தேவன் பெரிய காரியங்களை சபையிலே பெரிய எழுப்புதலை கொடுக்க போறதுக்காக சோத்திரம். மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறதுக்காக சோத்திரம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஸ்தோத்திரித்து ஜெபித்திருக்கிறோம் ஜெபங்களும் தூய பிதாவே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்னென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன். ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் முழுவதும் நல்ல நாளாக அமைய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய ஆசீர்வாதமான கரம் நம்மேல் நீட்டப்படுவதாக. ஆமேன். அல்லேலூயா. Thank you Jesus. Glory to Jesus.